நம் இறைவன் யார்? உள்ளம் அமைதி பெற நம் வாழ்வின் நோக்கம் என்ன? மரணத்திற்கு பின் இதற்கான விடைகளை படியுங்கள். இதுதான் இஸ்லாம். நம்மை படைத்த இறைவன் வழங்கிய ஒரு முழுமையான வாழ்வியலே இஸ்லாம். அது அனைத்து காலங்களிலும் உலகம் முழுவதும் பல இறை தூதர்கள் மூலம் போதிக்கப்பட்டது. இஸ்லாம் என்றால் கீழ்ப்படிதல், அமைதி என்று பொருள். படைத்த இறைவனுக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது தனிமனித மற்றும் சமூக வாழ்வு அமைதி பெறுகிறது. இஸ்லாத்தின் இறை கோட்பாடு. அகில உலகையும் படைத்து பராமரிப்பவன் மட்டுமே கடவுள். படைத்தவனை மட்டுமே வணங்க வேண்டும். அந்த படைத்தவனையே அல்லாஹ் என்ற பெயர் குறிப்பிடுகிறது. மனிதன், விலங்கு, மரம், சூரியன், நிலா போன்ற படைப்பினங்களை கடவுளாக நம்புவதையும் வணங்குவதையும் இஸ்லாம் தடை செய்திருக்கிறது. இறைவன் கூறுகிறான், மனிதர்களே, உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தவர்களையும் படைத்த உங்கள் இறைவனையே வணங்குங்கள். கடவுள் ஒருவனே. அவன் எத்தேவைகளும் அற்றவன். அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாருக்கும் பிறக்கவும் இல்லை, அவனுக்கு நிகரில்லை. இதுதான் குர்ஆன். மக்களை சீர்திருத்த இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து தூதர்களுக்கும் வேதங்கள் வழங்கப்பட்டன. அதை கொண்டு அவர்கள் மக்களுக்கு போதிப்பார்கள். அந்த வரிசையில் இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் வழங்கப்பட்ட இறுதி இறைவேதமே குர்ஆன். இறைவன் கூறுகிறான், இக்குர்ஆன் உலக மக்கள் யாவருக்கும் நல்லுபதேசமே அன்றி வேறில்லை. படைக்கப்பட்ட நோக்கம், உங்களில் யார் இறை வழிகாட்டலின்படி நற்செயல் புரியக்கூடியவர் என்பதை சோதிப்பதற்காக படைத்தான். மரணத்திற்கு பின் இவ்வுலகம் ஒரு நாள் முழுவதுமாக அழிக்கப்படும். பிறகு அனைத்து மனிதர்களும் அவர்கள் தம் வாழ்நாளில் செய்த செயல்களுக்கு கூலி கொடுக்கப்படுவதற்காக மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவர். இவ்வுலகில் இறை வழிகாட்டலுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தவர்களுக்கு சொர்க்கமும், கீழ்ப்படியாமல் மனம் போன போக்கில் வாழ்ந்தவர்களுக்கு நரகமும் விதிக்கப்படும். அதுவே நிரந்தர வாழ்க்கை. எனவே சொர்க்கத்திற்கு செல்வதற்கான பரீட்சை களமே இவ்வாழ்க்கை. இறைவன் கூறுகிறான், நாம் உங்களை நோக்கமின்றி வீணாக படைத்துள்ளோம் என்றும் நீங்கள் விசாரணைக்காக வரமாட்டீர்கள் என்றும் நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? அவனுடைய எலும்புகளை நம்மால் ஒன்று திரட்ட முடியாது என்று மனிதன் கருதி கொண்டிருக்கின்றானா? ஏன் முடியாது? நாமோ அவனுடைய விரல்களின் நுனியை கூட மிக துல்லியமாக அமைப்பதற்கு ஆற்றல் பெற்றுள்ளோம். உள்ளம் அமைதி பெற செல்வம், புகழ் என அனைத்தும் இருந்தாலும் சரியான இறை நம்பிக்கையும் இறை வழிகாட்டலின்படி வாழ்வதுமே நிம்மதியை தரும். இறைவன் கூறுகிறான், அல்லாஹுவை நினைவு கூறுவதால் தான் உள்ளங்கள் நிம்மதி அடைகின்றன என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கீழுள்ளவை குறித்து இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். தீண்டாமை. அனைவரும் ஒரு தாய் மக்களே, பிறப்பால் உயர்வு தாழ்வு இல்லை. பெண்கள். பெண் குழந்தை பிறப்பது நற்செய்தி. சொத்துரிமை, துணை தேர்வுரிமை, கல்வியுரிமை, தொழிலுரிமை, விவாகரத்துரிமை ஆகிய அனைத்தும் அவர்களுக்கு உண்டு. தீவிரவாதம். ஒரு மனிதரை கொன்றவர் மனித குலத்தையே கொன்ற பாவியாவார். வளர்ப்பு பிராணிக்கு உணவளிக்காமல் அது இறந்துவிட்டால் அதன் பொறுப்பாளர் நரகவாதி. இது போன்ற பல போதனைகள் மூலம் அநியாயமாக உயிர்கள் கொல்லப்படுவதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கின்றது. குர்ஆனில் இயேசு மற்றும் மரியாள். இயேசு கடவுளோ கடவுளின் மகனோ அல்ல, படைத்தவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்று போதிக்க வந்த இறை தூதர்களில் ஒருவர். மரியாள் உலகிலேயே மிகச் சிறந்த பெண். பயபக்தி ஒழுக்கத்திற்கு உலகிற்கே முன்மாதிரியானவர். அவருடைய பெயரில் ஒரு அத்தியாயமே குர்ஆனில் இருக்கிறது. குர்ஆன் கூறும் போதனைகள். உங்கள் அனைவரையும் படைத்த ஒரு இறைவனையே வணங்குங்கள். பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள், சொல்லால் கூட காயப்படுத்தாதீர்கள். மது, சூது அருவருக்கத்தக்க குற்றங்கள். மரணத்திற்கு பின் இறைவனின் விசாரணை நிச்சயம். வறுமைக்கு பயந்து குழந்தைகளை கொல்லாதீர்கள். நீதமாக நடந்து கொள்ளுங்கள். இரத்த உறவை துண்டித்து வாழாதீர்கள். தேவையுள்ளோருக்கு தேடி உதவுங்கள். அனாதைகளை ஏமாற்றாமல் பராமரியுங்கள். பிறர் சொத்தை அபகரித்தல், லஞ்சம் கூடாது. வட்டிக்கு வாங்குவதும் வட்டிக்கு கொடுப்பதும் பாவம். நன்மையை ஏவி தீமையை தடுங்கள். பிறரால் கடவுளென நம்பப்படுபவர்களை திட்டாதீர்கள். வீண் விரயம் செய்யாதீர்கள். விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள். இன்னும் பல பல. இவற்றை படித்த பின் தெளிவான இறை கோட்பாட்டையும் இறைவனால் அனுப்பப்பட்ட தூதர்களில் இறுதியானவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதையும் தெளிவாக அறிந்து கொள்ள முடிகிறது. உள்ளத்தால் அறிந்து கொண்டதை உறுதிமொழியாய் ஏற்போம். உறுதிமொழி. வணங்குவதற்கு தகுதியான இறைவன் அல்லாஹ் ஒருவனைத் தவிர வேறு யாரும் இல்லை. அவனுடைய அடியாராகவும் தூதராகவும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். முஸ்லிம் அல்லாத அன்பர்களுக்கு இறைவேதம் திருக்குர்ஆன் அன்பளிப்பாக வழங்கப்படும். மேலும் சந்தேகங்களுக்கு தெளிவு பெற்றிட கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.